வாங்க. இது சுந்தர வீடு தானே?
ஆமா எங்க அப்பா.
சார். சுந்தரன்றது என்னோட அப்பா தான். எங்க அப்பாவுக்கு என்னாச்சு சார்?
உங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகல. இங்க அருள்ங்கிறது யாரு?
நான் தான் சார். என்னாச்சு sir?
T N nought nine A Y three zero five zero இந்த வண்டி யாருது? ம், அப்போ நீங்கள் தான் வேணும்.
என்னோட வண்டி தான் சார்.
கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போறீங்களா? உங்களை என்கொயரி பண்ணணும்.
சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
சார், எங்க அண்ணன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க? எங்க அண்ணன் என்ன பண்ணா?
மா, எல்லாருக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியாது. அவன் வண்டியில கஞ்சா கடத்தி இருக்கான்.
சார்
அதனால இவனை அரெஸ்ட் பண்ணி இவனை கூட்டு போய் என்கொயரி பண்ண போறேன்.
என்னது, அரெஸ்ட் பண்ண போறீங்களா? அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா சார்?
ஆமா, உங்க அண்ணன் பெரிய கட்சி தலைவர். அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு அரெஸ்ட் வாரண்ட் எல்லாம் எடுத்துட்டு வரணுமா? ஏய் போடா.
சார், எங்க அண்ணன் எந்த தப்பும் பண்ணிருக்க
சார் சார் நான் எதுவும் பண்ணல சார். சார்
சார், அது அவரோட வண்டி தானே, செக் பண்ணீங்களா?
மாட்டான் சார். Sir sir please sir.
எல்லாம் செக் பண்ணியாச்சுமா? எல்லாம் செக் பண்ணாமையா வருவாங்க? இவன் அப்பா பேரு சுந்தரம், இவன் பேரு அருள். ஆர்டிஓ ஆபீஸ்ல அட்ரஸ் விசாரிச்சு செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். டேய் நர்றா.
Sir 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 sir
டேய் நடங்கறல, நர்றா.
தெரியாது சார். சார் சார் Please sir.
sir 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 please sir.
Sir நிஜமா எனக்கு எதுவும் தெரியாது சார். Sir சார் என் மேல தப்பு இல்ல சார்.
போடா
சார் நிஜமா
போடாங்கறல, போ.
Sir, எங்க அண்ணனை விடுங்க சார்.
என் மேல தப்பு இல்ல சார். சார் நான் எதுவுமே பண்ணல சார்.
ஐயோ பேசுற,
சார் சார் என்ன சார் பண்றீங்க
சார்
போடா
சார்?
சார் விடுங்க சார்.
போ.
சார் நான் எதுவும் பண்ணல சார்.
வண்டியில ஏறா, ஏற
வைஷு கொஞ்சம் பொறுமையா இரு.
சார் விடுங்க சார்.
வண்டியில ஏறா, போ.
சார் நிஜமாவே நான் எதுவும் பண்ணல சார். சார்
எதுக்கு சீக்கிரம்
அண்ணே,
சார் சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்ல சார். சார் எனக்கு
ஐயோ அண்ணே,
வைஷு, வைஷு நீ அழாத வைஷு, ஒன்னும் ஆகாது,
தெரியல சார். சார் நிஜமாலே எனக்கு தெரியாது சார். சார் விடுங்க சார்.
அப்பா வேற
ஒன்னும் ஆகாது.
வைசு வைசு
வீட்ல இல்லன்னா என்ன பண்ணுவேன்?
வைஷு நீ கவலைப்படாத, உங்க அப்பாக்கு போன் பண்ணி
வண்டியடியா.
சார் நிஜமாவே எனக்கு தெரியாது சார்.
ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுறேன்.
வைசு.
நீ அழாத, போன் உள்ள இருக்கு, வா போய் கால் பண்ணல, வா வா.